அனைவருக்கும் உங்கள் களம் சதீஷின் அன்பு வணக்கங்கள்ங்க. நம்ம வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பின் பத்தாம் ஆண்டு நிறைவு நிகழ்வானது ஐக்கிய வளாகத்தில் நடக்க இருக்குதுங்க. எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. நம்மாழ்வார் ஐயாவுடைய கூற்றுப்படி பசுமை பரப்பு வந்து அதிகப்படுத்தணுங்க. சூரிய ஒளி வந்து நேரடியாக நம்ம மண்ணில் விழுற காட்டிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் வெயில் போயிடுச்சுங்க. இது எல்லாமே இந்த பருவநிலை மாற்றம் தான் காரணம்ங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு தீர்வையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் கொடுக்கணுங்க. சுற்றுச்சூழலை வந்து பாதுகாத்து நல்லபடியாக அடுத்த தலைமுறை கையில் நம்ம கொடுத்துட்டு போகணுங்க. அதற்கான முன்னேற்பாடான நிகழ்வுகள் வந்து கடந்த பத்தாண்டு காலமாக நம்ம வனத்துக்குள் திருப்பூர் சார்பாக இருபத்தி ரெண்டு லட்சம் மரக்கன்றுகள் நட்டு பராமரிச்சுட்டு வராங்க. இது வந்து நமக்கான நிகழ்வு மட்டும் இல்லைங்க, பிறக்க போற பிறவா தலைமுறைக்கான ஒரு நிகழ்வா இது இருக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறை தான் இந்த மண்ணில் வாழ்றது ரொம்ப கடினமா இருக்குங்க. அதனால அவசியம் எல்லாரும் வாங்க. ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஐக்கிய வளாகத்துக்கு அவசியம் வாங்க. நன்றிங்க.